இந்த வீடியோவில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, செங்கோட்டையன் மற்றும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை பற்றிய சில தகவல் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். செங்கோட்டையன் அவர்களை பற்றி முதலாவது பார்ப்போம். பிறப்பு 1948ஆம் ஆண்டு. கட்சி அதிமுக. முதல் தேர்தல் 1977ஆம் ஆண்டு. எம்எல்ஏவாக 9 முறை. முதல் முறை அமைச்சர் 1991ஆம் ஆண்டு. அவர்கள் வகித்த துறைகள் கல்வி, போக்குவரத்து, வனத்துறை, தொழில்துறை. முதலமைச்சராக அவர்கள் எதுவும் பொறுப்பு வகிக்கவில்லை. தற்போது தமிழக வெற்றி கழகத்தில் உள்ளார்கள். அடுத்தபடியாக எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை பற்றிய தகவல். பிறப்பு 1954ஆம் ஆண்டு. கட்சி அதிமுக. முதல் தேர்தல் 1989ஆம் ஆண்டு. எம்எல்ஏவாக 5 முறை. முதல் முறை அமைச்சர் 2011ஆம் ஆண்டு. அவர்கள் வகித்த துறைகள் பொதுப்பணித்துறை. அடுத்ததாக முதலமைச்சராக ஒரு முறை.